எனதருமை maars media நேயர்கள் உள்பட நமது சேனலை விரும்பி ரசித்து பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் பிதாமகன், பித்ருக்காரகன், நவ கிரகங்களில் முதன்மையான கோள். இந்த சூரிய பகவானோட ஒளியை வாங்கி தான் மற்ற அத்தனை கிரகங்களும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கு, ராகு கேது தவிர. அதனால தான் ராகு கேதுவுக்கு நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லிடுறது. ஏன்னா சூரியனோட ஒளியை வாங்குறது கிடையாது. அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா அப்பிரதட்சணமாக வந்துட்டு இருப்பாங்க. இவங்க எல்லாம் சூரியனை ஒட்டி வந்துட்டு இருப்பாங்க, அவர் மட்டும் ரெண்டு பேரும் ரிவர்ஸில் வந்துட்டு இருப்பாங்க. இந்த சூரிய பகவான் இப்போ இது வரைக்கும் மீனராசியில இருந்துட்டு பரிபாலனம் பண்ணியிருந்தார். இப்போ வந்து மேஷராசிக்கு வரப்போகிறார். மேஷராசியில் உச்சம், துலாம் ராசியில் நீச்சம். இந்த மேஷராசியில் ஏன் உச்சம்? Very simple logic. என்ன அப்படின்னா, இந்த பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட தூரம் வந்து கொஞ்சம் கம்மி இப்போ இந்த சித்திரை மாதம். அதனால தான் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி சித்திரை 1 இந்த சூரியன் வந்து பூமிக்கு அருகில் வருது. அதனால தான் வெப்பம் ஜாஸ்தியாக இருக்கும். வெயில் காலம்னு சொல்கிறோம்னா அதான் சித்திரை வைகாசி இது ரெண்டுமே. ஏன்னா நீள்வட்ட பாதையில் அப்படியே கிட்டக்க வர்றதுனால அப்படி தான் இருக்கும். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ வந்து மேஷ ராசியில் வந்து உச்சம் அடைகிறார். உச்சங்கிறது பிரமாதம். ஏன்னா ஏற்கனவே சூரியன் ரொம்ப அற்புதமான ஒரு கிரகம். அதே சமயம் உச்சமடைகிறது ரொம்ப விசேஷம். உச்சமடைஞ்சு 14/4/2024 13/5/2024 வரைக்கும் 30 நாட்கள் அங்கே பரிபாலனம் பண்ண போகிறார். அற்புதமான சஞ்சாரம். இதில் 30/4/2024 வரைக்கும் குருவோடு சேர்ந்துடுறார். குரு சூரியன் சேர்ந்தாலே ராஜயோகம், பர்வதராஜ யோகம், பெரிய அற்புதமான ஒரு யோகம். அதாவது இந்த யோகத்துக்கு பேர் சிவராஜ யோகம்னு சொல்கிறது. இந்த சிவராஜ யோகம் இப்போ வருது ஒரு 15 நாளைக்கு. அந்த வகையில் மேஷராசியில் இருந்துட்டு சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேருக்கும் எங்களோட நன்றிகள்.
அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போடுற அத்தனை பதிவுகளையும் கண்டிப்பாக பார்த்து நீங்கள் வந்து லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். இதில் ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு இதில் சொல்லிக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறோம். என்ன அப்படின்னா, நிறைய பேர் ஒவ்வொரு கேள்விகளாக கேட்டுட்ருக்கீங்க. நான் இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு பதில் எப்படி சொல்லுங்கள், நான் இது பண்ணலாமா அது வேணாமா அப்படின்னு. அந்த பதிலெல்லாம் உங்களுக்கு நான் வந்து தனியாக போடுறத விட ஒவ்வொரு தினப்பலன்லேயும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். சொல்லிவிட்டு உங்களுக்கு அந்த தினப்பலன் டேட்டை போட்டுடுறேன். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், தெரிஞ்சுக்கோங்க. ஆக இந்த பதிவுக்கு நம்ம இப்போ போகலாமா? எனதருமை ரிஷபராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் முதல்ல உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் சுகாதிபதி. சுகம் அப்படின்னாலே சந்தோஷம். என்ன விஷயங்கள் இருந்தாலும் சுகம் வேணும். எவ்வளோ பெரிய பணம் காசு இருந்தாலும் சரி, பணம் இல்லைன்னாலும் சரி, உடல் ஆரோக்கியமும் நல்லபடியாக இருக்கணும். சுகம் அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கணும். அந்த வகையில் இந்த சுகாதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு சில சொத்து சேர்க்கையும் கொடுத்துருக்கார். ரிஷபராசி அன்பர்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு ஓரளவுக்கு அனுகூலம் இருக்குது அப்படின்னாலும், இந்த சுகாதிபதி சூரிய பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு ஓரளவுக்கு அனுகூலம் கொடுத்தார். ஏன்னா லாபஸ்தானத்தில் ஏற்கனவே ராகு பகவான் இருந்துக்கிட்டு சில முன்னேற்றங்களை கொடுத்துட்ருக்கார். நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கார். அந்த வகையில் இந்த சூரிய பகவானும் சேர்ந்துட்டு உங்களுக்கு சில ஏற்றங்களை கொடுத்தார். இப்போ என்ன பண்ண போகிறார்? 12ஆம் இடத்துல ஆல்ரெடி குரு பகவான் இருக்கார். அந்த 12ஆம் இடத்துக்கு இந்த சூரிய பகவான் வந்துடுறார். மேஷராசிக்கு வந்து சும்மா இல்லை, உச்சமடைகிறார். செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். குழந்தைகளோட கல்வி செலவு, குழந்தைகளின் திருமண செலவு, அதாவது மகனோ அல்லது மகளோ திருமண வயதில் இருந்தால் திருமண யோகம் கூடி வருவதால் செலவுகள் அதிகரிக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா இடமாற்றம் இனிமையாக அமையும். சில பேருக்கு வீடு மாற்றணும், நாடு மாற்றணும், ஊர் மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவாளுக்கெல்லாம் இது அற்புதமான ஒரு நேரம். நல்ல ஒரு வீடு கிடைக்கும் வாடகைக்கு, அதில் போய் செட்டில் ஆகிடுவீங்க. ரொம்ப நாளாக இருந்துகிட்ருக்கீங்க ஒரு வீட்டில், அதெல்லாம் இப்போ ஒரு வீடு மாற்றணும் அப்படின்னு ஒரு ப்ரப்போசல் இருந்ததுன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக முடியும். அதேமாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இடமாற்றம் இனிமையாக வந்து சேரும். ஏன்னா ஏற்கனவே குரு பகவான் இருக்கிறதுனால குருவோட பார்வையும் நல்லபடியாக இருக்குது. அந்த வகையில் உங்களுக்கு ஒரு ஏற்றம் கண்டிப்பாக கிடைக்கும் உத்தியோகத்தில். ரொம்ப நாளாக கேட்ட ஒரு நீண்ட நாள் கோரிக்கைகள்லாம் இப்போ நிறைவேறத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலேருந்து அப்படியே மாற்றி இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகலாம், ஒரு பெரிய லெவலில் கொண்டு போகலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த செலவை செலவோடு நீங்கள் எடுத்துக்கலாம்.
நல்லபடியாக விருத்தி அடையும். ஒரு செலவை பெருசாக பண்ணலாம். பணியாளர்கள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அதனாலே இந்த பணியாளர்களுக்கு நீங்கள் என்னென்ன உயர்வுகள் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கொடுப்பீங்க. அதனாலே அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, நல்ல வேலை செய்வாங்க, உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கும். லாபம் எவ்வளவுக்கு எவ்வளோ வருதோ செலவு இருக்குது. அதனால தான் அந்த லாபம் வரத்துக்கு நீங்கள் கடுமையாக பாடுபடணும். அடுத்தபடியாக சில பேருக்கு பார்த்திங்கன்னா வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமான உறவு பலப்படும். அந்த உறவு பலப்பட்டாலே செலவு தான். அந்த செலவை மீட் அவுட் பண்ணுறதுக்கு நீங்கள் கடுமையாக போராடுற மாதிரி இருக்கும். சில பேருக்கு சேமிப்புலேருந்து கையெடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த சேமிப்பை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு எண்ணம் வரும். தாராளமாக நீங்கள் அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மளோட அத்தியாவசிய செலவுக்கு தான் அந்த சேமிப்பு. நிறைய காசு வரும்போது சேமிக்கிறது கரெக்டாக. அந்த அளவில் ஒரு முக்கியமான செலவுகள், குழந்தைகளோட கல்வி செலவு அப்படின்னா நம்மளோட அந்த சேமிப்புலேருந்து எடுக்கிறது தப்பே கிடையாது. குழந்தைகளோட திருமண செலவு அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கலாம். அதெல்லாம் அதுக்காக தான் நம்ம சேர்த்து வைக்கிறோம். நீங்கள் என்ன பண்ணணும், இந்த சூரிய பகவான் விரயராசியிலேருந்து உங்கள் செலவை கொஞ்சம் குறைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நெய் தீபம் போடுங்கோ பித்ருக்காரகராகி சூரிய பகவானுக்கு. காலையில் எழுந்தோடனே போயிடுங்க கோயிலுக்கு, பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போங்கோ. இல்லை உங்களால் போக முடியல சில நேரங்களில் அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வந்தது அப்படின்னா வீட்லேயே மனசார நினச்சிட்டு ஒரு அகல் தீபம் ஏற்றுங்கோ, நெய் தீபம். அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். இந்த சின்ன சின்ன பரிகாரம் பண்ணினீங்கனாலே உங்களுக்கு அற்புதமாக இந்த சூரிய பகவானின் பெயர்ச்சி, மேஷராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.